எண்பது கோடி ரூபாய் மோசடி செய்த நகராட்சி தலைவர், அவரது கணவர், துணைத் தலைவர் மீது சக திமுக கவுன்சிலர்களே காவல் நிலையத்தில் மோசடி புகார் கொடுத்துள்ளனர். கோவை மாவட்டம் வால்பாறை நகராட்சியில் தலைவராக இருப்பவர் அழகு சுந்தரவள்ளி. மொத்தமுள்ள இருபத்தி ஓரு நகராட்சி உறுப்பினர்களில் அதிக பெரும்பான்மையாக இருபது மன்ற உறுப்பினர்கள் திமுகவை சேர்ந்தவர்கள். ஒரே ஒரு உறுப்பினர் மட்டுமே அதிமுகவை சேர்ந்தவர். இதனிடையே நேற்று செல்வகுமார், காமாட்சி கணேசன், மணிகண்டன், அன்பரசன் ஆகிய நான்கு திமுக கவுன்சிலர்கள் வால்பாறை காவல் நிலையத்திற்கு வந்தனர். நகராட்சி தலைவர், அவரது கணவர், துணைத் தலைவர் ஆகிய மூவர் மீதும் மோசடி புகார் ஒன்றை கொடுத்தனர். அதில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் வால்பாறை நகராட்சியில் பல்வேறு வளர்ச்சிப் பணிகள் செய்வதாக பல கோடிகள் பண மோசடி செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக அரசு விதிமுறைகளை மீறி குறிப்பிட்ட இரண்டு நிறுவனங்களுக்கு மட்டும் ஒப்பந்த புள்ளி வழங்கியிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே தலைவர், அவரது கணவர், துணைத் தலைவர் ஆகியோர் மூவர் மீதும் உரிய நடவடிக்கை எடுக்கும்படி புகார் கொடுக்கப்பட்டுள்ளது. வால்பாறை நகராட்சி திமுகவில் ஏற்பட்டுள்ள இந்த உட்கட்சி பூசலால் சலசலப்பு ஏற்பட்டுள்ளது.